தொடர்ந்து 11வது நாளாக அதிரடி தாக்குதலை தொடர்ந்து கொண்டிருக்க ஈரான் நிறுத்தின பாடில் இஸ்ரேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த பதிலும் இதுவரை சொல்ல முடியவே இல்லை. எந்த பதிலையும் சொல்ல முடியல. எப்போவுமே இஸ்ரேல் கை தான் ஓங்கி இருக்கும். ஆனால் இதில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். இஸ்ரேல் எப்படி இவ்வளோ கேவலமாக போச்சு அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அவர்களுடைய உளவு பிரிவு மொசாத் ரொம்ப ஸ்ட்ராங். இப்போ ஈரான் ஏன் கடந்த காலத்தில், இப்போ கடந்த 3 மாதத்துக்கு முன்பு கூட சரி, அதற்கு முன்பு அவர்களுடைய இராணுவ தளபதி கொல்லப்பட்ட போதும் சரி, இப்போ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஹமாஸோட தளபதி, அந்த இராணுவ தளபதி சாவுக்கு வந்து ஹமாஸ் தளபதியை கொன்னதுலேருந்து எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஈரான் ரொம்ப லேட்டராக தான் அதை டிடெக்ட் பண்ணுச்சு. என்னென்னா அவர்கள் நாட்டில் இருக்கக்கூடிய, ஏன்னா அதி உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்களே உளவாளிகளாக, மொசாத்துக்கு உளவாளிகளாக செயல்பட்டதன் காரணமாகத்தான் இந்த இப்போ ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு அதிமுக்கிய ஒரு ஒரு பிரதமர் இல்லை ஒரு அமைச்சர்னே வச்சுக்கலாம் நம்ம ஊரில். அந்த அமைச்சர் ஒரு இடத்துக்கு திடீர்னு வராரு. அந்த இடம் எப்படி வந்து எதிராளிக்கு தெரியும்? இன்னொரு நாட்டில் தூர தூரம் கிட்டத்தட்ட ஒரு 2000 கிலோமீட்டர் தாண்டி இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் இருக்க ஒரு இவனுக்கு எப்படி தெரியும்? அப்போ கூட இருக்கவன் இருக்கணும். அப்போ கூட இருக்கவனா இப்போ அங்கே ஒரு பொதுமக்கள் பார்த்துட்டு அமைச்சர் இந்த ஏரியாவில் சுற்றிட்டு இருக்காருன்னு சொல்கிறதுனா அவனுக்கு தெரியாது. அவன் வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறதுக்குலாம் அமைச்சர் அந்த இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போயிடுவார். ஆனால் இங்கே இருக்கார், இது இங்கே ஒரு 15 நிமிஷம் தான் இருப்பார். அதை தாண்டினோடனே கார் ஏற போகிறாரு, அடுத்து ஒரு ஸ்பாட்டு, இங்கே ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் இருப்பார். இப்படியெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னா கூட இருப்பவர்கள் தான் சொல்ல முடியும். கூட யார் இருப்பா? கட்சிக்காரர் இருப்பான். கட்சிக்காரனுக்கு அந்தளவுக்கு அறிவு இருக்காது. அப்போ யார் இருப்பா? காவல்துறையில் பாதுகாப்புக்கு இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த உளவு வேலையை பார்த்து சொல்ல முடியும். ஏன்னா அவர்கள் தான் இவர்கள் கூடயே இருப்பாங்க. ஸோ இதை வந்து லேட்டராக தான் வந்து ஈரான் வந்து ஐடென்டிஃபை பண்ணி கண்டுபிடிச்சது. எப்படின்னா, அவர்களுடைய இராணுவ தளபதி தொடர்ந்து இரண்டாவது தளபதி கொல்லப்பட்ட போது எப்படி இவர் வந்து இந்த இடத்துல இந்த குடியிருப்பில் இருக்காருன்னு தெரியும், இந்த ஃப்ளைட்டில் வந்து இறங்கி இங்கே போக போகிறாருன்னு எப்படி தெரியும்? அதே மாதிரி ஹமாஸ் தலைவரை ஈரானில் வைத்து கொல்லப்பட்ட போது இந்த ரெண்டாவது மாடியில் இந்த ரூமில் தான், அங்கே 4 ரூம் இருந்திருக்கு, அதில் இந்த ரூமில் தான் இருப்பார்னு எப்படி தெரிந்து துல்லியமாக அந்த ரூமை மட்டும் அட்டாக் பண்ணி ஜன்னலோடு தூக்கிட்டு போயிட்டார். ஜன்னல் கதவும் இல்லை, அந்த தளபதியும் செத்து போயிட்டார். மித்த அதில் அந்த பில்டிங்கில் எந்த பாதிப்பும் ஏற்படலை. ஸோ இப்போ இதுதான் மண்டை குழம்பிட்டே இருந்த ஈரான் வந்து கடந்த 3-4 மாதத்துக்கு முன்பு என்ன பண்ணாங்க, இதை பூரா கண்டுபிடிச்சிட்டாங்க. அங்கே வந்து ஒரு கமிஷனர், போலீஸ் கமிஷனர் ரேங்க், அதாவது நம்ம லோக்கலில் நம்ம தமிழ்நாட்டில் சொல்லணும்னா ஏடிஜிபி ரேங்கில் இருக்கக்கூடிய ஒருத்தர் தான். அவர் வந்து ஏற்கனவே ஆர்மியில் இருந்தவர், காவல்துறையில் அந்த மாநகரத்துடைய கமிஷனராக நியமிக்கிறாங்க. அந்த நபர் நீண்ட நாட்களாக இஸ்ரேலோடு தொடர்பில் இருந்தது அப்போ தான் தெரிய வருது. சேட்டலைட் ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தது. ஸோ அவரை கண்டுபிடிச்சி உடனே மூணாவது நாளே அவர் அப்படியே தான் இருக்கார், கூடயே தான் இருக்கார். சில இடத்துல பார்த்தீங்கன்னா பொண்டாட்டியே புருஷனை கொன்றுவா, போலீஸ் வந்து பார்க்கும்போது அவளே கட்டி அழுதுகிட்டு இருப்பா, ஐயோ போயிட்டீங்களே போயிட்டீங்களேன்னு. கடைசியில் மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா இவ தான் கள்ள தூக்கி போட்டு கொண்டான்றது போலீஸ் கண்டுபிடிக்கும். அந்த வகையில் இந்த கமிஷனரை மூணாவது நாள் ஈரான் தூக்கிடுச்சு. அதுக்கப்புறம் தான் என்ன அலர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உளவாளிகள் நம்ம ஊரில் தான் இருக்கான், நம்ம நாட்டில், நம்ம இராணுவத்தில், நம்ம காவல்துறையில், நம்ம அதிகாரத்துக்கு உட்பட IRGCயில் முக்கிய பதவியில் இருக்கிறவன் தான் இஸ்ரேலுக்கு காட்டி கொடுக்குறான்றதை ஈரான் தெளிவாக புரிஞ்சு அந்த காட்டி கொடுக்கக்கூடியவர்களை களை எடுக்கக்கூடிய பணியில் 3 மாதமாக இறங்கினது மட்டும் இல்லாமல், ஏற்கனவே 3 மாதத்திற்கு முன்பு இராணுவ தாக்குதல் நடத்தது இதே பேலஸ்டிக் மிசைல் தான், இதே ஃபாட்டா 1 தான். ஒன்று கூட உள்ளே விழுகலையே. 100 ஏவுனோம்னா 3 தான் உள்ளே விழுந்தது, 97 விழுகலை, எல்லாத்தையும் அயன்டோம் தடுத்துருச்சு. அப்போ அயன்டோம் எப்படி குழப்புறதுன்ற டெக்னாலஜியை 3 மாதத்தில் கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சி அயன்டோமை டோட்டலாக கொலாப்ஸ் பண்ணது முன்னால் இல்லாமல், இப்போ எதிராளி, இப்போ நம்ம ஏவுகணை இப்படி போகுது, எதிராளி வந்து தாக்குறான் வரிசையாக 3 இடத்துலேருந்து நம்ம ஏவுகணையை தாக்குறான்னா இந்த 3மே ஒன்றை ஒன்று தாக்கி கொள்ளும் வகையில் டெக்னாலஜி கண்டுபிடிச்சி அவர்களையே அவர்களுக்கு எதிரிகளாக திருப்பி விட்டது தான் ஈரானுக்கு மிகப்பெரிய பலமாக இருக்குது. அதுக்கு அடுத்து இந்த ஃபாட்டா 1ன்றதே ஒரு அதிபயங்கர இது. இதை வைத்து தான் 6-7 நாட்களாக தாக்குதல் நடத்தி கொண்டிருந்தார்கள் ஈரானில். அதுக்கப்புறம் தான் செசைல்னு ஒன்று இறக்கி விட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செஜில். இந்த செஜில் வந்து அதிபயங்கரமான ஏவுகணை, அதை விட பவர்ஃபுல்லானது, அதிபயங்கர, அதாவது அதிக வெடிமருந்துகளை ஏற்றி கொண்டு போய் பெரிய சேதத்தை ஏற்படுத்தக்கூடியது தான் செஜில். இந்த 8வது நாள், 9வது நாள், 10வது நாள் பார்த்திங்கன்னா செஜிலோட தாக்கம் பயங்கரமாக இருக்கக்கூடிய நேரத்தில் தான் என்ன பண்ணாங்கன்னா கிளஸ்டர் குண்டுகளை போட ஆரம்பிச்சது இஸ்ரேல், இது ஈரான். இது சர்வதேச அளவில் இந்த கிளஸ்டர் குண்டு அப்படின்றது எப்படின்னா, நீங்கள் வந்து அதில் இப்போ ஒரு ஒரு குண்டு இப்போ ஒரு ஒரு ஏவுகணை போகுது அப்படின்னா அது போய் வானத்திலே வெடித்து அந்த இடத்துலேருந்து 7-8 பிரியும். அப்போ நீங்கள் வந்து தாக்குதல் நடத்தினா கூட எதிர இப்போ அயன்டோம் வச்சு தாக்குதல் நடத்தினா வந்து கிளஸ்டர்லேருந்து விழுகக்கூடிய 7 இடத்துல விழுகக்கூடிய ஒரு 2 இடத்துல தாக்குதல் நடத்தும், மீதி ஒரு 7 பாம்பு போய் வேறு வேறு இடத்துல மக்கள் குடியிருப்பு பகுதியில் வேறு எங்கேயோ போய் விழுகும். விழுகாத குண்டுகளை நீங்கள் வந்து எதாவது வண்டியை வச்சு ஏற்றிட்டிங்கனாலும் மிதிச்சிட்டிங்கனாலும் ஏதோ ஒன்று பண்ணிட்டீங்கனாலும் அது வெடித்து சதுறதுக்கான எத்தனை நாள் ஆனாலும் வெடித்து சதறணும், கண்ணி வெடி மாதிரி. ஸோ இந்த குண்டை வந்து சர்வதேச அளவில் தடை செய்திருக்கிறார்கள். ஆனால் இது இந்த தடை ஒப்பந்தத்தில் பல நாடுகள், எல்லா நாடுகளும் கையெழுத்து போட்டிருக்கு எக்ஸப்ட் இஸ்ரேல். அப்போ ஈரான் அப்பயே சொல்லிச்சு, இஸ்ரேல் கையெழுத்து போட்டால் மட்டும்தான் நானும் கையெழுத்து போடுவேன். அப்போ உலகத்திலே இஸ்ரேல் ஈரான் மட்டும்தான் கிளஸ்டர் குண்டுகளை பயன்படுத்துறதுக்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடல. இப்போ ஈரான் ஈவு இறக்கம் என்று என்ன பண்ணியிருக்குன்னா, இஸ்ரேல் மேலே இந்த இரண்டாவது நாளாக கிளஸ்டர் குண்டுகளை வீச ஆரம்பித்திருக்கிறது. இந்த கிளஸ்டர் குண்டை வீச ஆரம்பித்தோன்னே என்ன ஆச்சுன்னா, மிகப்பெரிய பாதிப்புகளை எல்லாம் தொடர்ந்து ஈரான் சந்தித்து வருகிறது. இப்போ 11 நாள் ஆச்சு, நாசமாயிருச்சு. அப்படின்னா இதுவரை 1947 49 நடந்தது, 50களில் இவர்கள் தனி நாடாக இஸ்ரேல் அறிவிக்கப்பட்ட பிறகு ஆன பிறகு அவர்கள் எல்லா போர்லேயும் வெற்றி தான் பெற்றிருக்கிறார்கள். பயங்கரமான போர்லாம் நடந்திருக்கு, அதெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க. ஆனால் முதல் முறையாக மிக கேவலமாக தோற்றது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய பாதிப்பை இஸ்ரேல் சந்தித்திருக்கிறது. ஈரானையே இஸ்ரேல் சமாளிக்க முடியல. இது போக அமெரிக்க ஆயுதங்கள் பூராமே ஃபெயிலியர். அமெரிக்க தடுப்பு ஆயுதங்கள், இஸ்ரேலுக்கு கொடுக்கப்பட்ட ஆயுதங்கள் எல்லாமே ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அயன்டோம் ஃபெயிலியரு, ஏன்னா இன்னும் சில ஏவுகணைகள்லாம் ஃபெயிலியரு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அமெரிக்காவும் முழிச்சிக்கிட்டு இருக்குது, இது இஸ்ரேலும் முழிச்சிக்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ என்னென்னா, ஒரே ஒரு வழி என்னென்னா, இஸ்ரேலை காப்பாற்றுவதற்கு அமெரிக்கா இருக்கிற வழி ஈரானை தாக்குவதில்லை. ஈரானை அமெரிக்கா நேரடியாக இறங்கினா சீனாவும் ரஷ்யா வந்துருன்றது அமெரிக்காவுக்கு தெரியும். அதனால் என்ன பண்ணுறான் அப்படின்னா, பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். அதை வந்து துச்சமான மயத்தை ஈரானையோ போயாம இல்லை அப்படின்ற மாதிரி வேறால பருவமெல்லாம் நம்பகத்தன்மை இல்லைன்னு சொல்லி இது பண்ணிட்டாங்க. எனவே இந்த போர் எதுவரை போகும், என்ன ஆகும்ன்றது தெரியாது. ஆனால் இந்த போர் என்றைக்கு நிற்கிதோ, இன்னும் 4-5 நாளில் நிற்கிதா, இல்லை வேறு நாடுகள் கேட்டுக்கொண்டால் மட்டும்தான். ஏன்னா இப்போ ஈரான் அருமையான பொசிஷனில் இருக்குது. அதனால் ரஷ்யாலாம் தலையிட்டு போரை நிறுத்துங்கன்னா யாரையும் சொல்லாது, சீனாவும் சொல்லாது. ஏன்னா அடி வாங்குற இஸ்ரேல் அடி வாங்கி அழியட்டும் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. இப்போ போர் நிறுத்தத்துக்கு யாரெல்லாம் அழைப்பு விடுப்பான்னு பார்த்தீங்கன்னா, ஜெர்மனு, ஃப்ரான்ஸு, அந்த G7 இருக்கிறவர்கள் தான் அழைப்பு விடுவார். ஜப்பான் இந்த மாதிரி சண்டையில் தலையிடவே மாட்டான் அணுகுண்டு பயன்படுத்தினதுக்கப்புறம். கனடாவுக்கு மரியாதை கிடையாது. இத்தாலி உள்ளே இறங்கலாம், இத்தாலி இறங்கி கேட்கலாம் போரை நிறுத்தலான்னு. ஆனால் அதுவும் இறங்காது. ஆனால் அமெரிக்கா மட்டும்தான் இறங்கி ஆகணும். ஏன்னா அவனோட காசும் ஆயுதம் தான் இஸ்ரேலுக்கு இழந்து கொண்டிருக்கிறான், அடி வாங்கிட்டு இருக்கான். அவன் அடி வாங்கினான்னா அமெரிக்கா அடி வாங்கினதுக்காக தான் அர்த்தம். எனவே அமெரிக்கா தான் முந்திட்டு வந்து போரை நிறுத்துங்க, போரை நிறுத்துங்கன்றான். அவன் தான் தொடர்ந்து சொல்லுவான். அப்படி இந்த போர் நிறுத்துறதுக்குள்ளே ஒரு வழி பண்ணி இஸ்ரேலை ஒரு தகுந்த பாடம் கற்பித்து கொடுத்து இஸ்ரேல் இன்னும் மீள் கட்டமைப்பு பண்ணி வெளியே வரணுனால இன்னும் 5 வருஷம் ஆகும், 10 வருஷம் ஆகுன்ற மாதிரி இன்னும் பல லட்சம் கோடி டாலர்களை செலவழித்தால் தான் அது மீளவே முடியும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு கொண்டு போய் விட்டுட்டு தான் ஈரான் திரும்பும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.